அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று 13/3/2025 உளுந்தூர்பேட்டை வட்டம் எ.குமாரமங்கலம் காந்தி நகரைச் சேர்ந்த திருமதி ஞானசுந்தரி அம்மா அவர்களின் உபயமாக பௌர்ணமி நேர காலை நேர வழிபாடாக கேழ்வரகு அருட்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருளமுது குழுவில் சார்பாக விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. இன்று மதியானமும் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை பௌர்ணமி நேர வழிபாடாக மதுரை முத்தையா அவர்களின் உபயமாக ரவா கிச்சடி வழங்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.